என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று முழுவதும் தமிழக காவல்துறை மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது தமிழ்நாட்டில். திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்களை காலை ஏழரை மணிக்கு உள்ளாகவே கைது செய்து திருச்சிக்கு கொண்டு சென்றார்கள். மோகன்ஜி அவர்களை ஏன் கைது செய்கிறோம், எதற்காக கைது செய்கிறோம், அவரை எங்கு கொண்டு செல்லுகிறோம் என்ற தகவலை கூட அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட சொல்லாமல் கைது செய்து அவரை திருச்சிக்கு அழைத்து சென்று விட்டது திருச்சி காவல்துறை. அப்படின்னா ஒரு தனிப்படையை அமைச்சு கைது செஞ்சிருக்காங்க மோகன்ஜியை. இந்த தகவல் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவையின் தலைவர் அண்ணன் பாலு அவர்களுக்கு தெரிய வருகிறது. உடனடியாக அண்ணன் பாலு அவர்கள் மோகன்ஜியை எங்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள், எந்த காவல் நிலையத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று உடனடியாக எல்லா காவல் நிலையத்திற்கும் தொலைபேசியின் மூலமாக அழைத்து பேசுகிறார். ஆனால் எங்கு பேசினாலும் மோகன்ஜி இங்கு இல்லை என்ற தகவல் மட்டும்தான் வழக்குரைஞர் பாலு அண்ணன் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனாலும் அண்ணன் பாலு அவர்கள் வடக்கு மண்டல ஐஜி, சென்னை மாநகர ஆணையர், தாம்பரம் மாநகர ஆணையர், கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர், இப்படி எல்லா இடங்களுக்கும் தொலைபேசியின் மூலமாக அழைத்து விசாரிக்கிறார். எங்கும் மோகன்ஜி இல்லை என்ற தகவல் மட்டுமே வெளியாகிறது. இறுதியாக அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, பழனி பஞ்சாமிர்தத்தை பற்றி இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் ஐபிசி தமிழ் என்கிற ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்கும் பொழுது பழனி பஞ்சாமிர்தத்தை பற்றி தவறாக பேசிவிட்டதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில திருச்சி காவல்துறையினர் வந்துட்டு மோகன்ஜி அவர்களை கைது செய்து திருச்சிக்கு அழைத்து சென்றிருப்பதாக தகவல் கிடைக்கிறது. அதன் அடிப்படையில மோகன்ஜி அவர்களுடைய வழக்கு விவகாரத்துல வேகமாக களத்தில் இறங்கி சுழன்ற வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள் தலைமையில நேற்றே மோகன்ஜி அவர்களை அவருடைய சொந்த ஜாமீனிலேயே திருச்சி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து நேற்றே மோகன்ஜி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். அடுத்து மோகன்ஜியினுடைய வழக்கு எதை நோக்கி பயணிக்க இருக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் அவர் மீது ஐந்து பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சமயபுரம் காவல் நிலையத்தில். அந்த ஐந்து பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு அமைதி மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதே போன்று முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று பார் ஒன்று பொது ஊழியரின் பணிக்கு இடையூறு செய்தல், அதே போன்று முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று பார் இரண்டு பொது ஊழியர் கடமையை நிறைவேற்ற விடாது தடுக்கும் நோக்கம், அதே போன்று நூற்று தொண்ணூத்தி இரண்டு தவறான ஆதாரங்களை பரப்புதல், அதே போன்று நூற்று தொண்ணூத்தி ஆறு ஒண்ணுல பி இந்த வழக்கு என்ன அப்படின்னா அரசுக்கு எதிரான குற்றங்களை சுமத்துதல். இப்படி மோகன்ஜி மீது ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
இப்போது இந்த மோகன்ஜி அவர்களை கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது திருச்சி காவல்துறைக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலையும் எழுகிறது. ஐபிசி தமிழ் அப்படிங்கிற ஒரு செய்தி சேனலுக்கு மோகன் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில மோகன் என்ன பேசுறார் அப்படின்னா, இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தை பேசிக்கொண்டே வரும்பொழுது தமிழ்நாட்டில் கூட சில நாட்களுக்கு முன்பு ஒரு பிரபலமான கோவில்ல பஞ்சாமிர்தத்துல கலப்படம் இருந்ததாக, கருத்தடை மாத்திரைகள் இருந்ததாக நான் ஒரு செவி வழி தகவலைத்தான் கேள்விப்பட்டேன். அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஆதாரம் இல்லாத விஷயத்தை நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்ல, அதே நேரத்தில் நெறியாளரு ஆமா பழனி பஞ்சாமிரதத்துல இப்படி ஒரு கலப்படம் இருந்ததாக ஏற்கனவே பேசப்பட்டது அப்படின்ற மாதிரி அந்த நெறியாளரும் சொல்றார். இப்ப இது என்ன பிரச்சனைனா, இது சாதாரண ஒரு வாய் வார்த்தைகள் தான். அவர் வந்துட்டு அங்க சொல்லும் போதே சொல்றாரு, அவர் குற்றச்சாட்டாவும் வைக்கல, இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு சொல்லல, இப்படி நடப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது, இதை காவல்துறையும் கண்காணிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். இதுவெல்லாம் ஒரு குற்றம்னு சொல்லி மோகன்ஜியை கைது பண்ணி சென்னையில இருந்து திருச்சிக்கு அழைச்சிட்டு போறீங்க. அந்த கைது செய்வதற்கான முறையான ஆவணங்கள் இல்லை, நடைமுறை விதிகள் பின்பற்றல, எந்த ஒரு விதிகளையும் பின்பற்றாமல் காவல்துறை என்ற ஒரே ஒரு ஆணவத்துல அவருடைய மனைவிக்கு தகவல் கொடுக்கல, அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாருக்குமே சரியான தகவலை கொடுக்காமல் மோகன்ஜியை கைது செய்து எங்கு அழைத்து செல்லுகிறோம், எதற்காக கைது செய்கிறோம் என்ற தகவலை கூட அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுக்காமல் காவல்துறை கைது செய்து திருச்சிக்கு அழைச்சிட்டு போகுது. தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு எமர்ஜென்சி இருப்பது போன்ற ஒரு தோற்றம் சில நேரங்கள்ல இருக்கிறது. அதுவும் சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதமாக அப்படி ஒரு தோற்றம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நடைமுறை படுத்தப்படாத ஒரு எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது திமுகவிற்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மீது மட்டுமே அப்படி ஒரு நடைமுறையை தமிழக காவல்துறை கையாளுகிறது. இது தமிழக அரசுக்கு எந்த ஒரு நன்மையும் கொடுக்காது. தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற இந்த திமுகவினுடைய அரசுக்கு ஆயுள் வேகமா குறைந்து வருவதைத்தான் இது காட்டுகிறது. ஏன்னா தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களை இந்த அரசு கையில் எடுத்து மக்களை அச்சுறுத்துகின்ற வேலையை தொடர்ந்து செய்கிறது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டுதான் திமுக இந்த செயல்களை எல்லாம் செய்கிறது. ஏன்னா கண்டிப்பாக மீண்டும் நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவோம், ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இல்லை அப்படின்னு திமுக நினைக்குது. அதை வைத்துதான் திமுக காவல்துறையின் மூலமாக பல அடக்குமுறைகளை கையில் எடுத்து திமுகவிற்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீது அந்த அடக்குமுறையை திணித்து ஒரு அச்சுறுத்தலை தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில திமுக அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழக காவல்துறை மிக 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 பக்கபலமாக இருக்கிறது. இது காவல்துறைக்கு நல்லதல்ல. ஏன்னா ஆட்சி என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும்.
யாரு வேண்டுமென்றாலும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியும். இன்று திமுக இருக்கிறது ஆட்சியில, நாளை யார் வருவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஏன்னா கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு கால அரசியல் தமிழ்நாட்டில் இனி இருக்க போவது இல்லை. தமிழ்நாட்டின் அரசியல் களம் முற்றிலுமாக மாறுபட்டு நிற்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அதை உணர்வார்கள். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் அமைவதற்கான நூறு விழுக்காடு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதை இப்பொழுது இருக்கின்ற திமுக அதிமுக அல்லாத அரசியல் கட்சியின் தலைவர்கள் எந்த விதத்தில் கையாளுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த ஆட்சி யார் பக்கம் மாறும், யார் அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள், எந்தெந்த இயக்கங்கள் சேர்ந்து கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறது என்பதையெல்லாம் நாம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க முடியும். அதற்கான ஒரு களம் தமிழ்நாட்டில் இப்பொழுது அமைந்திருக்கிறது. ஆனால் திமுகவினுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா, எத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்தாலும் அவர்களெல்லாம் தனியாக தனியாக நிற்கும் பொழுது நாம் கண்டிப்பாக நமக்கு இருக்கின்ற வாக்குகளை வைத்து, நம்மிடம் இருக்கின்ற பொருளாதாரத்தை வைத்து ஓட்டுக்கு ஆயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் வரையில் கொடுத்து வாக்கை பெற்று நாம் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு அதிகார ஆணவம் வந்துட்டு திமுகவிடம் இருக்கிறது. இதுவெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா திமுகவுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையால தமிழக மக்கள் எடுக்கின்ற முடிவுல தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆட்சி மாற்றம் எதிர்கால தலைமுறைகளை மாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். திமுக செய்து கொண்டிருக்கின்ற இப்படிப்பட்ட ஜனநாயக ஒடுக்குமுறை, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான செயல்கள் எல்லாம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா திராவிடம் என்ற இந்த இயக்கத்திற்கு முடிவுரை எழுதுகின்ற காலம் நெருங்கிவிட்டது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.